வணக்கம் தமிழா. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வில் பொதுத்தமிழ் 100 மதிப்பெண் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுடைய தமிழ் IAS அகாடமியில் 50 நாட்கள் இலவச பொதுத்தமிழ் வீடியோ பதிவேற்றிருந்தோம். ஸோ அந்த 50 நாட்கள் அந்த பொதுத்தமிழ் PDF file வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்சர் இல்லாமல் கொடுங்க சார் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த வீடியோ போடும்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணவே இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் இல்லாமல் தனி ஒரு பிடிஎஃபோ ஆன்சரோட பிடிஎஃபும் எங்களுக்கு தனியாக கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கான வேலைகள் வந்து முடிஞ்சு இப்போ நம்ம என்ன பண்ணிச்சு பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? இந்த 50 ஒரிஜினல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் இல்லாமல் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆன்சரோடையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணியாச்சு டெலகிராமில். ஸோ நீங்கள் பார்த்தா தெரியும். பொதுத்தமிழ் மொத்தம் 50 ஒரிஜினல் வினாத்தாள்கள். இதை பயிற்சி செய்ய தனி பிடிஎஃபும் அதற்கான விளக்கம் நம்ம வீடியோ போட்டோம்ல ஒவ்வொன்றுலையுமே நம்ம தெரிய வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ அந்த பிடிஎஃப் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டையுமே பதிவேற்றியாச்சு. ஓகேவா? ஸோ ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணதை செக் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கீழே வந்து பார்த்தா தெரியும். ஓகே, உங்களுக்கு டே 1லேருந்து மாதிரி 50 வரை டே 50 வரைக்கும் ஆன்சர் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 50 கொஸ்டின் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரோட 50 ஒரு ஃபைல் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு உள்ளது 50 கொஸ்டின் வந்து ஆன்சர் இல்லாமல் இருக்கும். அடுத்து 50 வந்து ஆன்சரோட இருக்கும். சரி, நீங்கள் ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அனைத்து பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலில் தான் இருக்குது. ஸோ இதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். ஸோ இன்னும் குறைந்த நாட்கள் தான் இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கு தயாரிக்கிற மாணவர்கள் இதை கரெக்டாக பயன்படுத்துங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போது பார்த்தா நீங்கள் வேகமாகவே என்ன பண்ணலாம், ஸோ ஆன்சர் பண்ணி பார்த்துட்டு நம்ம எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறோம் அப்படின்ற போது ஒரு செக் பண்ணி பார்க்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா நம்மளுடைய தமிழ் IAS academy வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜும் போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 2 டெஸ்ட் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 3வது டெஸ்ட் வரப்போகுது. இதே மாதிரி ரெகுலராக உங்களுக்கு டெஸ்ட் வரப்போகுது. கிட்டத்தட்ட 25 டெஸ்ட் வரப்போகுது. ஓகே, கிட்டத்தட்ட ஜூன் மந்த் ஸ்டார்டிங் வரைக்கும் உனக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு டெஸ்ட்டு குரூப் 4 டெஸ்ட்டே வந்து ஜூன் 9 நடக்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்ம மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும், தவிர குறையவே குறையாது. ஸோ படிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ராக்டிஸ் பண்ணுறதையும் விட்டுறாதீங்க. படிக்கிறதை மட்டும் மைண்டில் வைக்காதீங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் படிக்கிறீங்களோ அதுக்கு எவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மார்க் நிர்ணயிக்கப்படும். நல்லா கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, ஏதோ ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆன்சர் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கான விளக்கத்தையும் வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதையும் நீங்கள் இப்போ வீடியோ போய் பாருங்கள். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய தமிழ் IAS academy channel கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வீடியோஸ் கூட எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாகவும் இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.